வீட்டின் அருகே நிறுத்தி வைக்கப்பட்ட வாகனத்தை உரிமையாளருக்கு தெரியாமல் விற்றுவிட்டு திருடு போனதாக நாடகமாடிய பலே திருடனை போலீசார் கைது செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் கஸ்பாவைச் சேர்ந்தவர் எழிலரசன். மின் வேன் ஒன்றை மினி வேன் ஒன்றை ஒப்பந்த அடிப்படையில் வாடகை விட்டு தொழில் செய்து வந்த இவர் தன் நண்பனான நாச்சியார் குப்பத்தைச் சேர்ந்த சக்திவேல் என்பவரது வீட்டிற்கு அருகே வேனை நிறுத்தி வைத்துள்ளார். இந்நிலையில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன் வீட்டருகே நிறுத்தி வைக்கப்பட்ட வேன் திருடு போனதாக கூறி எழிலரசனிடம் சக்திவேல் தெரிவித்திருக்கிறார். புகாரின் அடிப்படையில் இது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் வேனை சக்திவேலே விற்றுவிட்டு திருடு போனதாக நாடகமாடியது தெரியவந்தது. மேலும் அந்த வேன் மூவருக்கு அடுத்தடுத்து கைமாறி இருப்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். இந்நிலையில் வேனை பறிமுதல் செய்த போலீசார் சக்திவேலையும் அவரிடம் இருந்து வேனை வாங்கிய மூவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.